வேதம் கேட்போம் அதிகாரம் காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் ஆண்டவருக்கு பயிர் உண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார் சுருபங்கள் அபத்தமானதை சொல்லிற்று குறி சொல்லுகிறவர்கள் பொய்யை தரித்தார்கள் சொப்பனக்காரர் வீணானதை சொல்லி வியர்த்தமாக தேற்றரவு பண்ணினார்கள் ஆகையால் ஜனங்கள் ஆடுகளை போல சிதறி மெய்ப்பன் இல்லாததினால் சிறுமைப்பட்டார்கள் மெய்ப்பருக்கு விரோதமாக என் கோபம் மூண்டது கடாக்களை தண்டித்தேன் சேனைகளின் கர்த்தர் யூதா வம்சத்தாராகிய தமது மந்தையை விசாரித்து அவர்களை யுத்தத்திலே தமது சிறந்த குதிரையாக நிறுத்துவார் அவர்களிலிருந்து கோடி கல்லும் அவர்களிலிருந்து கூடார முளையும் அவர்களிலிருந்து யுத்தவில்லும் வரும் அவர்களிலிருந்து ஆளுகிற யாவரும் ஏகமாய் புறப்படுவார்கள் அவர்கள் யுத்தத்திலே தங்கள் சத்துருக்களை வீதிகளின் சேற்றில் மிதிக்கிற பராக்கிரம சாலிகளைப் போல இருந்து யுத்தம் பண்ணுவார்கள் கர்த்தர் அவர்களோடே கூட இருப்பார் குதிரைகளின் மேல் ஏறி வருகிறவர்கள் வெட்கப்படுவார்கள் நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் நான் அவர்களுக்கு இறங்கினேன் அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள் நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன் எப்ராஹீமர் பராக்கிரமரை போல இருப்பார்கள் மதுபானத்தால் கழிப்பது போல அவர்களுடைய இருதையும் கழிக்கும் அவர்களுடைய பிள்ளைகளும் அதைக் கண்டு மகிழ்வார்கள் அவர்கள் இருதையும் கர்த்தருக்குள் களி கூறும் நான் அவர்களை பார்த்து பயில் போட்டு அவர்களை கூட்டிக் கொள்ளுவேன் அவர்களை மீட்டு கொண்டேன் அவர்கள் பெருகி இருந்தது போலவே பெருகிப் போவார்கள் நான் அவர்களை ஜனங்களுக்குள்ளே இறைத்த பின்பு அவர்கள் தூர தேசங்களிலே என்னை நினைத்து தங்கள் பிள்ளைகளோடு கூட திரும்புவார்கள் நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து திரும்பி வர பண்ணி அவர்களை அசிரியாவிலிருந்து கூட்டிக் கொண்டு அவர்களை தேசத்துக்கும் வர பண்ணுவேன் அவர்களுக்கு இடம் போதாமற் போகும் இடுக்கும் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தின் அலைகளை அடிப்பார் அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும் அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும் எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும் நான் அவர்களை கற்ப கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன் அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்